அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் இந்த சுத்த சன்மார்க்குகளின் நிலைப்பாடுகளை பற்றி பார்த்துட்டு வர்றோம். அதில் இந்த சேர்ந்தவர்கள், சுத்த சன்மார்க்கம் சேர்ந்தவர்கள், இந்த சார்ந்தவர்களிலிருந்து மேற்பட வேண்டும் சேர்ந்தவர்களுக்கு. அப்போ சேர்ந்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருப்பார்கள் என்பதைத்தான் நம்ம இப்போ அதில் சொல்ல வேண்டும். இப்போ அதிலெல்லாம் அப்படி முதல்ல அப்போ அந்த நம்ம முதல்ல எப்படி இருப்பார்கள் என்பதை சொன்னோம். எப்படி இருக்க வேண்டும் என்று வள்ளலார் சொல்லுகிறார் என்பதை இப்போ இந்த பதிவில் பார்ப்போம். அந்த சுத்த சன்மார்க்கம் வ நெறி, சுத்த சன்மார்க்க நெறி, அதான் வழி, வழி வழி நெறி. அந்த மார்க்கம்னா வழி தானே, அதனால் அதுக்கு உள்ளதை அந்த பாடலை இப்போ பார்ப்போம். அவங்கள இந்த ஆறாம் திருமுறை என்று தனியாக தெய்வ நிலையம் வெளியிட்டிருக்கிற பதிப்பில் வர்ற பாடல் என்ன பார்த்தா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுப முப்பத்தி நாலாவது பாட்டில் வருது அது. அந்த தனித்திரு அகவல் என்ற பதிகத்தில் பார்த்தா நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாட்டாக வருது. இப்போ அந்த பாடலை என்னென்னு பார்க்குறோம் பார்ப்போம். ஆதியும் நடுவும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி என் உள்ளத்தே நீதியில் கலந்து நிறைந்தது, நானும் நித்தியன் ஆகினேன் உலகீர். சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்த சுத்த சன்மார்க்க வீதியில் உனைத்தான் நிறுவுதல் உண்மை. விளம்பினேன் வன்மினோ விரைந்தே என்று சொல்லுகிறார். இந்த சுத்த சன்மார்க்க வழியில் கொண்டாந்து உங்களை நிறுத்துவோம்ப்பா. அப்படி நிறுத்தினா அப்புறம் நீங்கள் அதில் நடந்து பயணிக்கலாம்ல, அது என்ன வீதி அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் சொல்கிறாங்க. ஆதியும் நடுவும் அந்தமும் இல்லா. இப்போ மாணிக்க வாசகர் பாட்டில் சொல்லும் பொழுது ஆதியும் அந்தமும் இல்லான்னு பேசுவாங்க. அப்போ நடு என்ன ஆச்சுன்னு யாராச்சும் கேட்டுறானோங்கிறதுலாம் இப்போ இந்த இதை போடுறாங்க இவங்க நடுவில். ஆதியும் நடுவும் அந்தமும், ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை நடுவும் இல்லை. அப்படி இல்லாது எங்கும் நிறைந்த பேரொளியாக, பேர் இருப்பாக, பேர் இயக்கமாக அருட்பெரும் ஜோதியாக இயங்கிக் கொண்டிருக்கும் இறைவா, ஆதியும் நடுவும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி. அதுதான் அருட்பெரும் அருட்பெரும் ஜோதிக்கு நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன். அது முன் முன்ன உள்ள இதில் பார்த்துக்க வேண்டியதான். நீங்கள் அருட்பெரும் ஜோதி என் உள்ளத்தே, என் உள்ளத்தேனா எனது ஆன்மாவிலே, என் உள்ளத்தே நீதியில் கலந்து நிறைந்தது. அந்த நிலைப்படி அந்த அருட்பெரும் ஜோதி என் உள்ளத்தினுள்ளே, என் ஆன்மாவில் உள்ளே கலந்து நிறைந்தது நிறைந்தது. அப்படி நிறைந்ததுனால நான் என்ன ஆனேன்னு சொல்கிறார். நீதியில் கலந்து நிறைந்தது, நானும் நித்தியனாயினேன். நானும் என்றும் இரவாத இரவாத நித்தியன், நித்தியன் எப்பொழுதும் இருப்பவன், நித்தியனாய், அதான் மரணமிலா பெருவாழ், நித்தியனாயினேன். உலகீர், உலகில் உள்ளவர்களே, நான் எதுக்காக நித்தியனாயினேன்? உங்களையெல்லாம் எப்படியாவது திருத்தி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மனதிலே அந்த அறிவு துலங்கச் செய்து உங்கள் முயற்சியை தூண்டி நீங்களா மேலேறி வரணுப்பா. அதுக்கு தான் நான் இறைவன்கிட்ட ஐந்தொழிலாதியை பெற்று இந்த நித்தியனானது அதுக்கு தான் நித்தியனாயினேன். நானும் நித் உலகீர் சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்த சுத்த சன்மார்க்க வீதியில் உனைத்தான் நிறுவுதல் உண்மை. உங்களை கொண்டு வந்து நான் எங்கே நிறுத்துவேன்னா அந்த வழியில், அந்த வீதியில் இந்த சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்த அது இல்லாத, அது இல்லாதது தான் சுத்த சன்மார்க்கம். இப்போ அங்கே இந்த சார்ந்தவர்களுக்கு இதில் இருப்பாங்க, இந்த சாதி மதம் சமயத்தில் இருப்பாங்க. அந்த சாதி மதம் சமயம் இவைகளிலிருந்து தவிர்த்தால்தான் சுத்த சன்மார்க்க வீதிக்கு வர முடியும். வீதிக்கு வந்தால்தான் அவங்க சேர முடியும். அதுக்காக தான் இதில் அவர்கள் சார்ந்தவர்கள் என்றும் இப்போ சேர்ந்தவர்கள் என்றும் பார்க்கிறோம். அவங்க அதுக்கு ஓரளவுக்கு தகுதி ஆயிட்டாங்க. இந்த கொலைகொலையெல்லாம் தவிர்த்து இறைவனை பற்றியெல்லாம் சிந்திக்கிறாங்க. ஆனாலும் இந்த சாதியும் மதமும் சமயமும் தவிர்க்கலை. அந்த தவிர்த்தால்தான் சுத்த சன்மார்க்க வீதிக்கு வர முடியும். அப்படி வீதிக்கு வந்தவங்க தான் சுத்த சன்மார்க்கத்தில் சேர்ந்தவங்க. இப்போ சார்ந்தவர்களை சொல்லணும்ல, அந்த சார்ந்ததுன்னா சுத்தசன்மார்க்க வழியில் தொட வர்றாங்க. ஆனால் பயணிக்கிறதுக்கு வீதிக்கு வரணும்ல. அப்போ வீதிக்கு வருவது என்றால் இந்த சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தது தான் சுத்த சன்மார்க்க வீதி. அந்த வீதிக்கு வந்தவர்களை இது தவிர்த்து எல்லாம் ஒன்றென காணும் அந்த உணர்வை பெற்று இந்த சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடிப்பதற்கு வந்தவர்கள், கடைபிடிக்கலைன்னா இனிமே கடைபிடிச்சிக்கலாம். ஆனால் கடைபிடிக்கணும் என்ற ஆர்வத்து ஆர்வம் இருக்க வேண்டும் அல்லவா? அது ஆர்வமுண்டே வெண்மை இங்கேன்னு தான் சொல்லுவார். இந்த நெறியை கடைபிடித்து நாம் முன்னேற வேண்டும், உயர வேண்டும் என்ற ஆர்வம் வேண்டும். அப்படி ஆர்வத்தோடு வந்தவர்களை மேலேற்றுவதற்கு இந்த வீதியிலே கொண்டாந்து நிறுத்துவதற்கு நான் உங்களுக்கு துணை நிற்கின்றேன், துணை நிற்பேன். விளம்பினேன் வன்மினோ விரைந்த, வேகமாக வாங்கப்பா, வெண்காலம் கழிக்காதீங்க, நான் இந்த வீதியில் தான் உங்களை நிறுத்தினாதான் சுத்த சன்மார்க்கத்துக்கு போவீங்க என்று கூவி அழைக்கின்றார். இதனுடைய மேற்பொருளை அடுத்த பதிவிலையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.